ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மதியம் போயிட்டு சோள மக்காசோளமும் அதுக்கப்புறமா குச்சிக்கிழங்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வீடியோ போட்டிருப்பேன், உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஒ ஒன் கேஜி வந்து ஃபார்ட்டி ருபீஸ் தான், நீங்கள் வந்து அதிகமாக கொடுத்து வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இங்கே இருக்கிறவங்க தான் சொன்னாங்க, ஒரு கிலோ வந்து நாற்பது ரூபா தான், இதை போய் நூற்றி இருபது ரூபா கொடுத்து நீ வாங்கியிருக்கிறியே, ம் நூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கிறியே அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. சரி அதை கூட விடுங்க, எப்படியோ அவிச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு, வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்புறமா அந்த சோளக்கருது வாங்கிட்டு வந்தேன்லங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பது ரூபா போட்டு வாங்கிட்டு வந்தால் ஃபுல்லாக காஞ்ச கருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரெஷ்ஷாக பச்சை கருதாக இருந்தால் நம்ம வேக வச்சா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அப்படி நல்லாயிருக்கும். சத்தானது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அது குழந்தைங்களுக்குன்னு நான் சொல்லி சொல்லி கேட்குறேன். அந்த அம்மா சொல்லியிருக்கலாம்ல, இது கொஞ்சம் ஆகாது முத்தலாக இருக்குன்னு ஏதாவது விற்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் மனசு ரொம்ப நொந்து போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வந்து வேக வைக்கிறேன், அத்தனை கருது ப அதான் காயஞ்ச கருதாக இருக்குது, சாப்பிடவே முடியல, அப்படி வயிற்று வலி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எனக்கு ஒரே திட்டு. எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி? நான் நான் அந்த மாதிரி வயசானவங்க சரி நல்லா நல்ல முறையில் இருப்பாங்க, நல்லா ஏமாற்ற மாட்டாங்கன்னு பார்த்தா இப்படி எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ்? என்னால் ஏற்றுக்கவே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசையாக நான் எப்போவுமே வாங்க மாட்டேன். அதில் எப்போவுமே நான் கோபி போவேன், நிறைய டைம் போயிருக்கேன். நான் அப்படி வாங்கி நான் வீடியோவே போட்டிருக்க மாட்டேன், உங்களுக்கே தெரியும். சரி ஆசையாக வாங்கிட்டு வரலான்னு ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தா நாற்பது ரூபாய்க்கு அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிடுச்சு. அதே அப்செட்டு. எண்பது ரூபா கூட வாங்க, அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிடுச்சா. சோளக்கருது காஞ்ச கருது கொடுத்துருக்கு. என்ன பண்ணுறது, எனக்கு ரொம்ப அப்படியே கோபமும் வருது. குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியுமா? கொடுக்கவும் முடியாது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரிலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணேன். அப்புறம் எனக்கு ஒரு ரெசிபி கிடச்சிது. அது எப்படி வரப்போகுதோ தெரில, ஆனால் ட்ரை பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு நல்லா வந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து எப்போயாவது ஏமாந்துட்டீங்கன்னா, சப்போஸ் வீட்லேயே அந்த மாதிரி வேஸ்ட்டாக போச்சுனாலும் அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம்ல, அதுக்காக. ஓகே, இப்போ நான் வந்து செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு நல்லா வந்துச்சுன்னா மட்டும் எப்படி செய்யறது எப்படி செஞ்சாங்கிறத சொல்லுவேன், ஓகேங்களா? இல்லைன்னா நான் வீடியோ போட மாட்டேன். நல்லா ஏமாந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் யோசித்தேன், சரி நாளைக்கு பஸ் ஏறி போய் நம்ம கொடுத்துட்டு வந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். அது நல்லா இருக்காதுல்ல, அப்படி பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம ரோட்டில் போய் அப்படி நமக்கு வந்து மனசு கேட்காது, ஏமாந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க அடுத்தவங்கள அவ்வளோ சீக்கிரம், அது வயசானவங்களாம் இருக்கிறாங்க, என்னடா இப்படி வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுவாங்க. ஆனால் இனிமேல் நிஜமாலும் அந்த கடைக்கு போக மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வடுகுபாளையத்தில் பஸ் ஸ்டாப்புக்கிட்டேயே, சின்ன வடுகுபாளையம்னு சொல்லுவாங்க, அந்த பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்குது அந்த அம்மா. ரொம்ப வருஷமாக விற்றுட்டு இருக்குது. காஞ்ச கருதாக இருந்தால் நம்ம விற்கக்கூடாதுல்ல, குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்குறாங்க. இப்படி கொடுத்தா எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ்? அது ரேட்டும் ரொம்ப ஓவராக சொல்லியிருக்குது பாருங்க. ஆ நாற்பது ரூபாய்க்கு அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்குது, பார்த்துக்கோங்க, டபுள் மடங்கு.
ஓகே, இப்போ நான் அதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நல்லா வரலினாலும் சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது வேக வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சுட்டு வரக்கருது, காஞ்ச கருதுங்கிறனால சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாவே இல்லை. வயிறு வலி பிடிச்சிரும் போல இருக்குது. சக்கு சக்கு சக்குன்னு மின்னு சாப்பிடவே முடியல, சாஃப்டாக இல்லை. அதனால் இப்போ வந்து இதில் நம்ம தேவையான அளவு உப்பும் மிளகாய் தூளும் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து மிளகாய் தூள் வந்து கொஞ்சமாக போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு கடலை மாவு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேவையான அளவு கடலை மாவு போட்டு நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதை நம்ம போண்டா மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கலாம் அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம் நல்லா இருக்குமான்னு பார்த்துட்டு அதாவது ட்ரை பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போடலாம். நல்லா இருந்தால் இந்த மாதிரி காஞ்சகிறதுக்கே தெரியாமல் வாங்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது நல்லா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. சாஃப்டான கருதாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்ருக்க தேவையில்லை, அப்படியே வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் சக்க மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரியும் காஞ்ச கருது சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். நல்லா இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா ஆட்டுக்கு தான் வைக்க வேண்டியதாக இருக்கும். ஓகே, நான் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம போண்டா மாதிரி போட்டுட்டேன். இப்போ ஒரு சைடு வெந்தோடனே நம்ம வந்து திருப்பி விடலாம். அது அப்படியே வடை சட்டிலேயே ஒட்டிக்குமா இல்லை நல்லா வருமா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியல. மொத்தத்தில் வந்து சாஃப்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சரி, வேற மாதிரி இருந்தால் இதுவும் வேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போட்டேன், நல்ல வேலை வடச்சட்டியில் ஒட்டல, நல்லா தான் வருது. ஓகே, இது நல்லா வேகட்டும். பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்க சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வேகட்டும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக ஆயிடுச்சு. அதனால் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு எண்ணெய் வடிட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறட்டும். ஆற வச்சு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆறவே மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படி சொல்கிறதுனா அதுக்கு கொஞ்சம் தேவையில்ல அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஃப்ரெஷ்ஷான சோளக்கருதில் செஞ்சோம்னா, பச்சை சோளக்கருதில் செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இது வந்து காஞ்சதுங்கிறனால அதனோட ரியாலிட்டி காட்டுது கொஞ்சம்.
இருந்தாலும் அப்படி சாப்பிட முடியாமல் சாப்பிட்றதுக்கு இது ஒரு போண்டா மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸ் மாதிரி கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது என்ன மாதிரி ஏமாந்தவங்க இப்படி வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி செய்யுங்க, சரிங்களா? நல்லா இருக்கிறதெல்லாம் நம்ம வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக, அதுதான் நல்லது, சூப்பராக மணமாகவும் இருக்கும். ஏதோ குழந்தைங்க ஒரு நாலு சாப்பிடலாம். நல்ல வேளை எல்லாமே போட்டு நான் வேக வைக்கல, இன்னொரு நாலு கருது எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உளுத்து நம்ம ஊற வச்சு சோள தோசை சுட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். ஏன்னா இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அது எவ்வளோ பரவாயில்ல. இது வந்து எப்படி செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள், அதுவும் வெறும் கடலை மாவு, அவ்வளோதான் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு இதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. வெறும் கடலை மாவு மட்டும் போட்டு நல்லா அந்த போண்டா பதத்துக்கு பிணைஞ்சிட்டு, ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, ஆனால் தனித்தனியாக போயிடும். ரொம்ப கெட்டியாக போட்டாலும் எப்படி இருக்குமோ தெரில. அந்த போண்டா பதத்துக்கு பிசைஞ்சு வடை மாதிரி போண்டா மாதிரி போட்டுருங்க. என்னத்த சொல்கிறது, ஆசையாக எனக்கு ரொம்ப பிடிக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோளக்கருது இந்த குச்சிக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு டைம் தானே சாப்பிட்றோம். ஆசையாக வாங்கிட்டு வந்து வேக வச்சு சாப்பிட்லான்ட்டு வேக வச்சா ரொம்ப ஒரு பெரிய ஏமாற்றம். சரி விடுங்க, நம்ம வந்து உஷாராக இருந்திருந்தா யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. நம்ம உஷாராக எல்லாம் முட்டாள் மாதிரி போனால் எல்லாருமே ஏமாத்தான் செய்வாங்க இந்த உலகத்தில். அதனால் என்ன மாதிரி நீங்களும் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. எந்த பொருள் யாருக்கிட்ட வாங்கினாலும் பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா இது நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம், பணமும் வேஸ்ட்டாக போகும், சாப்பிட்ட பாடும் இருக்காது. அதனால் வீட்லேயும் திட்டு வாங்கணும். அதனால் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. என்ன மாதிரி வந்து வாங்கிடாதீங்க தயவு செஞ்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. ஃப்ரெஷ்ஷான கருதில் செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது. அந்தளவுக்கு கேவலமெல்லாம் இல்லை. இது வறக்கிறதுங்கனால கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இப்போ வந்து குழந்தைங்க வர டைம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சமாக போட்டு வச்சிடலாம். ஏதோ வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க. சுகாஸ் தான் வந்து கரெக்டாக சொல்லுவா, அப்படி எதாக இருந்தாலும் இப்படி இருக்குது அப்படி இருக்குது. அதாவது குழம்புலலாம் உப்பு இல்லை அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. மற்றபடி டேஸ்ட் எப்படி அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும் சுகாஸ் சொன்னால். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஏமாந்தது தான் மிச்சம். இதுக்கு தான் நான் ஷாப்பிங்கே போகிறதில்ல, போகிறதுக்கே பிடிக்கிறதும் இல்லை. போனால் காசு தான் இப்படி விரயமாகுது, உருப்படியாக எதுவும் கிடையாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.